அஞ்சா யூடியூபோட கிஃப்ட்டு.
இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் உங்களுக்கு தெரியும் INIYAAL. ஓகே, என்ன வந்து புகழ வேண்டாம்.
இதுக்கெல்லாம் காரணமான இந்த மில்லியன் வியூவர்ஸ்க்கு
ஓப்பன் பண்ணி
ஓப்பன் ஆகல, நான் என்ன பண்றது?
இவங்க தான் உனக்கு பிரசவம் பார்த்தாங்க. இப்போ உன் ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்குறாங்க. நாளைக்கு நீ எங்கெங்கே வளர்ந்து போறியோ அங்கே எல்லாம் வந்து
ஏய், welcome Iniya. இவத்தியா அவ ஒரு யூடியூபருங்கிறது நிரூபிக்கிறா.
அழகா.
ஆன் பண்ணோடனே கையில வாங்கிட்டு ஏ
ஹாய் INIYAAL.
ஹாய் சொல்லுடா. சாரி, ஹாய். கேமரா எங்க?
இன்னைக்கு நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்களுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம்.
First birthday.
ஏய், உங்க ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு அச்சே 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 ட்ரெஸ் எடுத்துட்டு ஷூ எடுத்துட்டு அப்புறம் வந்து
அம்மாவுக்கு ஸ்லிப்பர் எடுத்துட்டு அஞ்சா. இவ்வளோ இவ்வளோ நேரம் நல்லா வந்த வயசு அம்மாவுக்கு ஸ்லிப்பர் எடுத்தோன்னே ஞாங்குது.
ஓகே
இன்னும் காதுல பரத் ஆயிட்டீங்களா? அஞ்சா. சரி, முக்கியமான விஷயத்த சொல்லுங்க கைபாலா.
என்ன
என்னவா ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு.
உங்களுடைய ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்குது.
அது உங்க பர்த்டே முன்னிட்டு யூடியூபோட கிஃப்ட்டு.
ஆமாம். ஸோ வந்து இப்போ நீங்கள் இந்த சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ, அதாவது நீங்கள் வளர்ந்து இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கப்போ மில்லியன்றது வந்து சாதாரணமாக இருக்கலாம், மில்லியன் தானே அப்படின்னு இருக்கலாம்.
யூடியூபோட கிஃப்ட் ட்ரில்லியனாவா?
ஆனால் இப்போ நாங்கள் இருக்க இந்த சூழ்நிலையில் வந்து சே சே மில்லியன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். ஒன் மில்லியன் ஒரு ஷார்ட்ஸ் போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
அது டூ டேஸ்ல.
ஆமாம், சரி, okay, thank you thank you.
Thank you இனியாவோட.
அந்த மில்லியன்ஸுக்கும் thank you. இனிமேல் வரப்போகிற அனைத்து மில்லியன்ஸுக்கும் thank you. இப்போ நாம் அப்படியே போயிட்டு இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் உங்களுக்கு தெரியும் INIYAAL.
இதுக்கெல்லாம் காரணம்
ஓகே, என்ன வந்து புகழ வேண்டாம்.
இதுக்கெல்லாம் காரணமான இந்த மில்லியன் வியூவர்ஸ்க்கு thank you
Thank you thank you thank you. நீங்கள் கீழே நோண்டிகிட்டு இருக்கீங்க.
thank you இனியாவோ இனியாவோட thank you, நன்றி.
இப்போ நம்ம அப்படியே போய் துணி எடுக்கலாமா? துணி எடுக்க போகலாமா?
துணி எடுக்கலாம், அதுக்கு முன்னாடி இல்லை கேப்பேங்க.
பாய். சரி, ஓகே, நம்ம போய் இனியாளுக்கு துணி எடுப்போம்.
ஆமா, இனியாவுக்கு துணி எடுப்போம், இனியாவோட அம்மாவுக்கும் துணி எடுப்போம். சிப்பு சிக்கு சிப்பு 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 சிக்கு புச்சு புச்சுக்கா.
Hi hi.
hi Hi.
ஹாய்.
ஹாய். என்ன கவியா போயிட்டே இருக்கு?
போயிட்டே இருக்குன்னா ஓப்பன் பண்ணணும்.
நம்மளை விட்டு கொடுக்குறது இல்லையா? Excuse me, open the door.
Power Rangers open பண்ணுங்க. Power Rangers
ஏ நானு நானு
ஓப்பன் பண்ணி.
ஓப்பன் ஆகல, நான் என்ன பண்றது?
சீச்சு அழகு, லிஃப்ட் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுடி.
இங்கே தான் இருக்கு கவியா.
சரி போ,
நானே திறந்துக்கிறேன். ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணி ஒவ்வொன்றா அப்படி விலைக்கு விலைக்கு பாரு. அப்படியாட்ட இன்னும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு துணியாக சூஸ் ஆகும்.
ட்ரெஸ் சூஸ் பண்ணுறியா? ஏண்டா இந்த சைஸ்லாம் நீ போடுறதுக்கு இன்னும் வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும்.
உங்கள் அக்காவுக்கு வேணா சொன்ன சூஸ் பண்ணல. அதில் அழகு அச்சோ, இந்த சிண்ட்ரலா மாதிரியா இருக்குது தங்கம். அச்சோ, இதை எடுத்துக்கலாமா பர்த்டேக்கு?
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா?
இதுவா இல்லை உங்க அப்பாவுக்கு பிடிச்ச சிவப்பா?
ஆச்சா. ஆ
அச்சங்கர் அழகு குழந்தை சமத்தா நிக்குது. என்ன டக்குன்னு செலக்ட் பண்ணிட்டீங்க?
இல்லை பார்ப்போம். அது அழகோ இங்கே பாரு,
பாப்போம்மா,
நீ பிறக்கும்போது உனக்கு பிரசவம் பார்த்த ஒருத்தவங்க இருக்காங்க இங்கே.
இன்னும் முடியலையா?
இவங்க தான் உனக்கு பிரசவம் பார்த்தாங்க. இப்போ உன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுக்குறாங்க. நாளைக்கு நீ எங்கெங்கே வளர்ந்து போறியோ அங்கே எல்லாம் வந்து ஸ்கூல் போனீங்கன்னா ஸ்கூலுக்கு டீச்சராக வருவாங்க.
டீச்சரெல்லாம் வர முடியாது, டீச்சரை படிக்கல.
நீ பிறந்தப்ப நர்ஸு, உன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து துணி கடையில், அடுத்து ஸ்கூல் ஜாயின் பண்ணுறப்ப ஸ்கூலுக்கு டீச்சராக வந்துடுவாங்க.
வரணும்ல.
இதுதான் சொன்னீங்களா? இதுதான் இப்போ இந்த மாடலா? அந்த கலர் இருக்கா?
அந்த கலர் இல்லைண்ணா, அது இல்லை, இதுதான் அங்க தொங்குது பாரு, நான் காட்டணும்ல.
ஏன் இது?
இதான்
டாட்டா அழகு, டாட்டா சொல்லுங்க.
பாரு அதுக்கு அதுக்கு ஏ வாங்கிட்டு பாப்பாக்கு.
ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
எஸ்,
பார்த்த உடனே முதல் ட்ரெஸ்ஸே செலக்ட் பண்ணிட்டீங்களா?
நம்மளுக்கு வளவலன்னு பார்த்துட்டு இருக்கிறது பிடிக்காது.
பாப்பா
ஏ என்ன சொன்ன பாப்பா? நானா புதுசா சொல்றடா.
பாப்பா
பாப்பாவா? யாருது? யாரு பாப்பாவா? ஆ பாப்பா பாப்பா குடுக்குறியாடா நீ?
ம் பாப்பாவா நீங்கள்?
பாப்பா அர்பிக்கு.
சரி சரி, ஷூ பார்க்கலாமா?
ஓகே.
ம்
என்ன கவியாவும் உன் புள்ள உன்னைய மாதிரி இருக்கா?
ஏன்
சும்மா வந்த இடத்துல ஒரு பையனை பிடிச்சிட்டு சைட் அடிக்கிறான்.
சும்மாவா? எல்லாம் போகிற போக்கில் ப்ராக்கெட் போட்டு போயிட்டே இருப்போம். ஆ சரி ஓகே.
அதான் இந்த அப்பப்போ சொல்லும்ல, அப்பாவுக்கு தான் அருமை பார்த்துருக்காங்க.
பார்த்த ஃபஸ்ட்டு பாத் ஃபஸ்ட்டு துணியவே உங்களுக்காக உங்கள் அம்மாவும் நானும் செலக்ட் பண்ணியாச்சு. நல்லா இருக்குது சிண்ட்ரலா ட்ரெஸ். அடுத்து ஷூ பார்க்க போகிறோம்.
எஸ், அதுனா ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இது ஹீல் டைப் இல்லை, அழகா இருக்கும். ஆனால் நடக்கிறதுக்கு ஒரு
நம்ம நார்மல் ஸ்டூல நமக்கே கொடுத்துருப்பாங்களா அந்த இது அந்த இதுதான் அது.
ஆமாம். ஹலோ, நான் என்னையோட மாம்.
அழகு இல்லையா?
அழகே, ஹேய்,
இங்கே பாருங்கண்ணா. டே ஷூ ஷூ ஓகேவா உங்களுக்கு? போகுது.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சாமி.
அப்புறம் அந்த அக்காவை பிடிச்சிக்குவாங்க.
அழகா இருக்கு எல்லாமே.
சேம் கலர்
இன்னைக்கு பார்த்த உடனே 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 முடியுது.
பார்த்த உடனே பிடிச்சி அது இழுத்தினா உன் காலு சேர்த்து வரும்டா.
ஓகே, இந்த சைஸே ஓகே தானே?
பார்த்த உடனே ட்ரெஸ்ஸும் பிடிச்சிக்கிச்சு, பார்த்த உடனே ஷூவும் பிடிச்சிக்கிச்சு உனக்கு.
அப்படியா? அப்படி இப்படியா? அழகே,
கரெக்டாக இருக்கா? போதுமா?
ஓகே.
கல் வந்துருச்சு.
நீ தான் லூஸாக வேணுங்கிற, அப்புறம் கல் இருந்துச்சுன்னா லூஸாக போட்டால் கல் தானே வரும். இந்த புசு புசு சாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்கக்கா, அந்த மாதிரி இருக்கா?
அதை விட பெரிய சைஸ் ஆகுது. ட்ரெஸ் எடுத்தாச்சு உங்களுக்கு. ஷூ எடுத்துகிட்டு இருக்குது.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா
ட்ரெஸ் எடுத்துட்டு ஷூ எடுத்துட்டு இருக்குது உங்களுக்கு.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குமா? ஆ,
எடுத்துட்டா ட்ரெஸ்ஸை.
ஆ
ஓகேவா?
சூப்பர் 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 சூப்பர், நல்லா இருக்குது. ஓகே அக்கா, நான் அதே எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இனியாலோட பர்ச்சேஸில் ட்ரெஸ் எடுத்தாச்சு, ஷூ எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து ஹேர் பேண்டும் இந்த கைக்கு ஏதாவது பேங்கிள்ஸ் மாதிரியும் ஹேர் பேண்ட் மாதிரியும் அவங்க அம்மா பார்க்க போயிருக்கா. அவங்க ரெண்டு பேருக்குமே இனியாளுக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் சரி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நான் ஒன்று பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது என்ன அப்படின்னா, அழகு அழகு ஏய் சாமி வாங்கிங்க.
அழகு அங்க பாரு.